Pandian store serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனோட கடைக்கு மயிலோட அப்பா வந்திருக்காங்க. மயிலோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாதப்ப வந்து மறுபடியும் வந்து பாண்டியனோட கல்லாவில் இருக்க பணத்தை வந்து எடுக்கிறாங்க. கரெக்டாக அதை பழனி பார்க்குறாங்க. பழனி பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, நீங்க பண்றது சரியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா, நானும் வந்து பல விதத்துமா நான் இந்த கடைக்கு வந்ததுல பார்த்துட்டு இருக்கேன். எதுக்காக என்னுடைய சம்மந்தி ஒரு ரூபா கூட உனக்கு கொடுக்காம இருக்காங்க, இதை நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன் தெரியுமான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. நீ வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, கல்யாணம் ஆயிட்டு உனக்குன்னு வந்து ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல எப்படி செலவு இருக்குன்றது எனக்கும் தெரியும். இங்க பார், நான் மட்டும் கிடையாது, உனக்கும் சேர்த்து நான் பணம் கொடுக்குறேன், இதெல்லாம் அவருக்கு தெரியாதுன்றாங்க. என் மச்சானை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு ரூபான்னா கூட அது கணக்குல கண்டிப்பா வருன்றாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ வந்து வேணுமா சொல்லு உனக்கு பணம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே வந்து பழனியும் வந்து சுகன்யா வந்து நம்ம கிட்ட கேட்டுட்டே இருக்கா, சுகன்யாக்காகவாது இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பழனியும் அதே மாதிரி மயிலோட அப்பாவும் கூட சேர்ந்து பணத்தை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் பாண்டியனுக்கு தெரிஞ்சா பாண்டியன் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.